ஆயில் அப்ளை பண்ணி ஒரு கிலோ மாவு போட்டிங்க அப்படின்னா தண்ணி சும்மா தொளிச்சு விட்டா போதும், டூ ஆர் த்ரீ மினிட்ஸில் உங்களுக்கு உருண்டையாக உருட்டி கொடுத்துரும். இது ஹீட் ஆனாலும் மேலே ஃபேன் இருக்கிறதுனால ஹீட் ஆகும்போதே அதுவாக பாடியை கூல் பண்ணிக்கும். நீங்கள் ட்ரம்மு கழுவி வைக்கணும் அப்படின்னா இந்த ட்ரம்மை ஈஸியாக எடுத்துட்டு நம்ம இதை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டு ட்ரம்மை கழுவி வச்சுக்கலாம்.
Yogam Vlogs.
Time வந்து நீங்கள் ஒரு twenty minutes, twenty five minutes, thirty minutes வைக்கிறேன். இப்போ தேர்ட்டி மினிட்ஸில் உங்களுக்கு மாவு உதிர்ந்து மாவாயிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெல் சவுண்டு வரும்.
தம்பி, இன்னைக்கு எதை பற்றி?
அண்ணா நீ அதே பூமகள்ண்ணா பிரஸ்டீஜ்.
பூமகள். ஓகே, பிரஸ்டீஜ். ஆ, ப்ரெஸ்டீஜ்னாலே நிறைய சொல்லுவாங்க.
ஆ ஆமாண்ணா, மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறது அவங்க குக்கராண்ணா.
ஆமாம் தம்பி, மெயினாக ப்ரெஸ்டீஜ்னாலே குக்கர் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றபடி என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குது அப்படின்றத பார்த்துடலாம்.
அதை தாண்டி பெஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்கண்ணா.
ஆ ஆ எஸ், பார்த்துடலாம்.
பார்த்தலாமா?
ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரஸ்டீஜ் சீரீஸ்.
ம், அதுலேருந்து வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே, வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் எங்களை எதிர்பார்க்கவே வேண்டாம், அடுத்தடுத்த வீடியோவில் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டுருக்கோம். Welcome பண்ணிடலாம்.
Welcome பண்ணிடலாம்.
Welcome to Yogam Vlogs.
Welcome to Yogam Vlogs.
நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
வாங்க ப்ரெஸ்டீஜை அலசி ஆரம்பிச்சிடலாம்.
இது வந்து பேசிக் மாடலுங்க. உங்களுக்கு ப்ரைஸும் வந்து கன்வென்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி தான். ரெண்டு லிட்டருங்கும்போது உங்களுக்கு வந்து ஒன்னேகால் கிலோ போட்டு ஆட்டிக்கலாம். ஒன்னேகால் கிலோ போட்டு ஒரு சிக்ஸ் டைம்ஸ் நீங்கள் கண்டினியூவாக அரைச்சிக்கலாம். மோட்ருக்கு வந்து ஃபைவ் இயர் வாரண்டி இருக்குது. சேம் அதே அஞ்சு வருஷம் ப்ராடக்ட்டுக்கும் வாரண்டி இருக்குது. என்னப்பா டென் இயரா அப்படின்னு கேட்பீங்க. அது இல்லைங்க, ஃபைவ் ஃபைவ் இயருக்கும் மோட்ரு வாரண்டி, ப்ராடக்ட்டுக்கும் ஃபைவ் இயர் தான் வாரண்டி. மொத்தமாகவே ஃபைவ் இயர் தான் வாரண்டி. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கன்வென்ட்டாகவே இருக்கும். ரொம்ப புஷ் பண்ணி ஓப்பன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஃப்ரீயாகவே ஓப்பன் ஆகிடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா க்ளீனிங் பர்பஸை நமக்கு ஈஸியாக இருக்கும். இதுக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒரு கல் வந்து ஆப்போசிட்ல ஆப்போசிட்ல தான் நமக்கு ரன் ஆகும். அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஈவனாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் மாவு உதிர்ந்து வந்துருங்க. ரேட்டு ஐயாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா. உங்களுக்கு கொடுக்குற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு நாங்கள் தரோங்க. கலர் வந்து இந்த பர்பிள் கலர் மட்டும்தாங்க வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அண்ட் பிளாக். இது ஆன் ஆஃப் பட்டன் உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இதில் இல்லாதது இதில் ஒன்று இருக்குங்க. தேங்காய் துருவிக்கலாம், சப்பாத்தி பூரி மாவு பிணைஞ்சிக்கலாம். எப்படிப்பா பிணையிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ட்ரம்மில் ஆயில் அப்ளை பண்ணிட்டு ரெண்டு கிலோ கெப்பாசிட்டிங்கும் போது இப்போ நீங்கள் ரெண்டு கிலோ போட முடியாதுங்க, தம்ப் ஆகிடும். ஒரு கிலோ மாவு போட்டிங்க அப்படின்னா தண்ணி சும்மா தொளிச்சு விட்டா போதும், டூ ஆர் த்ரீ மினிட்ஸில் உங்களுக்கு உருண்டையாக உருட்டி கொடுத்துரும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் பதம் பார்த்து எடுத்துக்கலாம், தேங்காவும் துருவிக்கலாம் இதில். இது இதிலோட ஸ்பெஷலுங்க. இதனோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூத்தி ஒம்பது ரூபா தான். வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா சேம் வாரண்டி தாங்க. Five year product warranty, five year மோட்டர் வாரண்டி இருக்குங்க. அடுத்து நம்ம தேர்ட் ஒன் பார்க்க போகிறது ஜீரோ பாயிண்ட் எயிட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்கும் ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலரே பார்த்தீங்கன்னா நல்லா லுக்காக தாங்க இருக்கும். கிரே கலர். இந்த கலர் யாருக்குமே பிடிக்காமலாம் போகாதுங்க. ஏன் அப்படின்னா இதில் அழுக்குப்பட்டாலும் உங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் பெருசாகவே கொடுத்துருக்காங்க. இது மோட்ரு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பார்த்ததுல பெருசாக இருக்கும், இதில் குட்டியாக இருக்கும். இது ஹீட் ஆனாலும் மேலே ஃபேன் இருக்கிறதுனால ஹீட் ஆகும்போதே அதுவாக பாடியை கூல் பண்ணிக்கும். அப்படிங்கிறப்போ ஹீட்டு வந்து இந்த மாவுக்கு போணுச்சு அப்படின்னா சீக்கிரமாக புளிச்சு போயிடும். அந்த இஷ்யூ வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஃபேன் மாடல் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிட்டே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ டைப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீமியமும் கொடுத்துருக்காங்க. கல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கே நல்லா பண்ணியிருக்காங்க. பெரியவங்களாம் சொல்லும்போது கொத்து வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் கொத்து வந்து இதில் கொஞ்சம் நிறையாவே இருக்கும். அது மாதிரி சீக்கிரம் சீ இது இதில் இருக்குங்க. இதுதாங்க அதோட ஸ்பெஷலே வந்து பார்த்தீங்கன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டு வந்து ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும்தாங்க. வாரண்டி வந்து ஃபைவ் இயர் வாரண்டிங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறதுனா நாலாவது கிரைண்டர் தாங்க. மற்றதுக்கும் இதுக்கு ரொம்பவே வித்தியாசம் இருக்குங்க. இதில் என்ன அப்படின்னா உங்களுக்கு ஓவர்லோடு இண்டிகேட்டர் இருக்குது, ஆன் ஆஃப் பட்டன் இருக்குது. உங்களுக்கு நீங்கள் ஆன் பண்ண உடனே க்ரீன் லைட்டு எரியறதுக்கு பல்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு மிக்சியில் தாங்க ட்ரிப் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ கிரைண்டரில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இது பண்ணியிருக்கிறது ஓவர்லோடு இண்டிகேட்டர் வந்து இதில் தாங்க. இந்த மாடலுக்கு வந்து நேம் வந்து டில்ட்டிங். டில்ட்டிங்னா உங்களுக்கு த்ரீ டைப்பாக நீங்கள் டில் பண்ணிக்கலாம். சாய்ச்சி விடுற மாடலுங்க. நீங்கள் மாவு வந்து நீங்கள் ஓட ஓடவும் வலிச்சுக்கலாம், கையில் வலிக்க வேண்டாம் சாய்ச்சி வலிச்சுக்கலாம் அப்படின்னா இந்த இதில் சாய்ச்சிக்க முடியுங்க. இந்த இடத்துல ப்ரெஸ் கொடுத்துட்டு டவுன் பண்ணாவே டவுன் ஆயிரும், ஃபுல்லாமே டவுன் ஆயிருங்க. நீங்கள் பாத்திரம் மட்டும் அடியில் வச்சிங்கனாவே போதும். இந்த இது உங்களுக்கு நல்லா சாய்ச்சி உங்களுக்கு மாவு கொஞ்சம் கூட இல்லாமல் இதில் சாஞ்சு வந்துருங்க. அதோட ஸ்பெஷல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் தேங்காய் துருவுறது இருக்குது, சப்பாத்தி பூரி மாவு பிணையிறது இருக்குது. தேங்காய் துருவுறதுக்கு இந்த இது இருக்குங்க. இந்த நீடியில் போட்டுட்டு சும்மா லாக் மட்டும் பண்ணிட்டா போதும். தேங்காவை இப்படி வச்சிங்கன்னா பூ ஃபுல்லாமே இந்த இதில் கொட்டிரும். நீங்கள் அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் இந்த ஆட்டா நீடில் வந்து இந்த இதில் செட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். லாக் இருக்குது, லாக்கை போட்டுட்டு டைட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மாவு போட்டுட்டு சும்மா தண்ணி மட்டும் தெளித்து விட்டிங்கன்னா டூ ஆர் த்ரீ மினிட்ஸில் உங்களுக்கு மாவு உருண்டையாக உருட்டி கொடுத்துரும். நீங்கள் பதம் பார்த்து எடுத்துக்கலாம். அதுதாங்க இதோட ஸ்பெஷல் வந்து. மாவு அரைக்கும் போது மட்டும் பாத்திரத்தை கீழே வச்சுட்டு டவுன் பண்ணிக்கலாம், உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. இது உங்களுக்கு கீழே இருக்கிறது இரும்பு தாங்க. இந்த இரும்பு துருப்பிடிக்கக்கூடாது, சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஃபைபர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வாஷ் பண்ணும்போதும் சரி துடைக்கும் போதும் சரி தண்ணி இந்த மோட்ரு வழியாக கீழே வராதுங்க. மோட்ரு சேஃபாக இருக்கிறதுக்காக தான் இந்த ஒயிட் கலர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தண்ணி வெளியே வந்துடணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சைடு ஃபுல்லாமே கீழே இறங்கி வந்துருங்க. நீங்கள் ட்ரம்மை கழுவி வைக்கணும் அப்படின்னா இந்த ட்ரம்மை ஈஸியாக எடுத்துட்டு நம்ம இதை ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிட்டு ட்ரம்மை கழுவி வச்சுக்கலாம். இதனுடைய வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட்டுக்கும் மோட்டருக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குங்க. ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாயிரத்தி அறுநூத்தம்பது ரூபாய்க்கு தரோங்க. அடுத்து நம்ம ஃபிஃப்த்தாக பார்க்க போகிறது வந்து இந்த இது டைமர்னு சொல்லுவாங்க இந்த கிரைண்டர். இது ஏன் டைமர் அப்படின்னு கேட்பீங்க. டைம் வந்து நீங்கள் ஒரு twenty minutes, twenty five minutes, thirty minutes வைக்கிறேன். இப்போ தேர்ட்டி மினிட்ஸில் உங்களுக்கு மாவு உதிர்ந்து மாவாயிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெல் சவுண்டு வரும். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல் நல்லாவே இருக்குங்க. ஃபஸ்ட்டுலாம் பார்க்கும்போது ரெண்டு இது தாங்க கொடுத்துருப்பாங்க, இதில் வந்து மூணு இது கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறப்போ அதை விடவே இது ஃபாஸ்ட் கிரைண்டிங் இருக்குங்க. டைம் செட் பண்ணுறதுனால உங்களுக்கு ஆட்டோ கட் ஆஃப் ஆகிடுங்க இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது தேங்காய் துருவுறது, சப்பாத்தி பூரி மாவு பிணையிறது, இது ரெண்டுமே வந்துடும். இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி அறநூறுபா தான். இதுக்கு வாரண்டி வந்து ப்ராடக்ட்டுக்கும் மோட்டருக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டி. கலர் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆரஞ்சு அண்ட் மெரூனுங்க, வேற கலர்ல கிடைக்காது. இது ரெண்டு லிட்டர் கெப்பாசிட்டி ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேயே இருக்கு. எங்களுடைய பூமகள் பிக் ஸ்டோர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாமக்கல்ல இருந்து சேலம் ரோடு வர வழியில தங்கமயில் பக்கத்துல இருக்குங்க. நீங்க பிரஸ்டீஜ்ல ஏதாவது பொருள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்குங்க. நீங்க கால் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஷாப் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எம்ஆர்பில இருந்து ஆஃபர் போக நாங்க உங்களுக்கு பெஸ்டா பண்ணி தரோங்க. Thank you.
So இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க.
நம்ம Yogam Vlogs YouTube channel மட்டும் இல்லைங்க, ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் ரெண்டுலேயும் இருக்குது. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தான்.
நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
நன்றி.
யோகம் vlog.
Yogam Vlogs.